Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி அவல் கொழுக்கட்டை. அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி பண்ண போகிறேன். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல், நல்ல கெட்டியான அவலாக பார்த்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவலை 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்குவோம். இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுடலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு வந்து ஊறி வந்துடும். ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவல் வந்து ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நல்லா நான் வந்து இப்படி புழிஞ்சி எடுத்துக்கிறேன். புழிஞ்சிட்டு நம்ம வந்து இந்த அவலை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு வடிகரண்டி எடுத்துட்டு அதில் நான் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா நான் வந்து கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே நமக்கு வடிஞ்சு ஒரு பிளேட்டை நான் வந்து அடியில் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி எல்லாம் வடிஞ்சு நமக்கு வந்து விழுந்துட்டுருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து அப்படியே வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து ராகி அவல் கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாய் வந்துட்டுருக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதே அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நல்லா செவந்து வந்துடுச்சு. கடுகு வெடிச்சு பருப்பெல்லாம் செவந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணிட்டு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணிட்டு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு அதையும் நான் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. வர்ற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து நல்ல ஒரு பெரிய கேரட்டாக ஒரு கேரட் எடுத்து தோல் சீவிட்டு அதை வந்து நான் நல்லா ஃபைனாக துருவி வச்சுருக்கேன். நம்ம எப்போவுமே சீஸ் துருவுற இதில் நான் வந்து துருவி இருக்கேன். பொடிசாக இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நல்ல நம்ம ஒரு 2 வதக்கு வதக்கும் போதே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். அதனால இந்த கேரட்டையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயமும் கேரட்டையும் நல்லா நான் வந்து இந்த அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. நமக்கு இதுலேயே நமக்கு வந்து முக்கால் வரைக்கும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்க போகிறோம். எந்த கப்பில் நம்ம ராகி மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பில் நான் வந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
2 கப் விட்டுருக்கேன். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ராகி மாவு சேர்த்துட்டு நம்ம வந்து கிளற போகிறோங்கனால இது நல்லா நமக்கு வந்து ஒரு கொதி வரணும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துடுறேன். இது கூட நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன், ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. கூடவே நாலே நாலு கருவேப்பிலை, அதையும் நான் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா நமக்கு ஒரு கொதி வரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துடும். அதனால் இதை முன்னாடியே நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்துட்டு இது வந்து நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. 4-5 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு பொடிசாக நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஒரு பல்ஸ் மோடில் ஒரு திருப்பு திருப்பிட்டு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் நல்லா நமக்கு வந்து கொதிக்கும் போது நல்ல ஒரு தேங்காவுடைய வாசனை வரும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அவலையும் நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1 கப் அளவுக்கு ராகி மாவு அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நமக்கு அடியில் பிடிச்சிடும், தண்ணியும் நமக்கு வந்து வற்றி போயிடும். அதனால நமக்கு ஒன்று போல் நமக்கு வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால நான் அதை நல்ல ஒரு கொதி வந்த உடனே நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுடைய அவலையும் ராகி மாவையும் போட்டுட்டு நம்ம வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிற அவலும் சரி ராகி மாவும் சரி நம்ம விட்டுருக்கிற தண்ணியில் அளவு வந்து கரெக்டாக இருக்குது. நல்லா நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி நல்லா இதை பண்ணி கரண்டியை வச்சு, ஏன்னா சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து கை வைக்க முடியாது, அதனால் கரண்டியை வச்சு நல்லா நான் வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கிளறி வச்சாச்சு. இது வந்து நமக்கு கொஞ்சம் ஆறணும். நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். ராகி அவல் கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாவை வந்து கிளறிட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து உருட்டி வேக வச்சுக்க போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் இன்றைக்கி வந்து வேர்க்கடலை சட்னி பண்ண போகிறேன். அதையும் நம்ம வந்து வறுத்துருவோம். அதுக்குள்ளே இதுவும் ஆறிடும். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் 2 கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வறுத்துக்குவோம். பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் வந்து நல்லா வறுத்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து நம்ம வந்து வறுத்துடுறோம். ஏன்னா நல்ல ஒரு வாசனை வரணும். இதே இது உங்களுக்கு அதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வறுத்த வேர்க்கடலையை கூட நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் நீங்கள் வறுத்தாலே போதும். வறுத்த வேர்க்கடலைனா நமக்கு வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா நிறம் மாறி வாசனையும் வந்துடுச்சு. நல்லா வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். 3 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை தனியாக நம்ம வந்து வறுத்துட்டு அதை வந்து நம்ம எடுத்துருவோம். கொஞ்சம் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்த உடனே நம்ம வந்து எண்ணெயை வடிய வச்சுட்டு இந்த மிளகாய் வத்தலையும் எடுத்துருவோம். இப்போ நான் வந்து 2 வெங்காயம் எடுத்துட்டு அது வெங்காயத்தை எடுத்துட்டு நான் போட்டிருக்கேன். கூடவே 4 4 பூண்டு, ஒரு சின்ன துண்டு புளி, சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு அதையும் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கிடுவோம். இது கூட 4 4 கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கிடுவோம். ஒரு 2-3 நிமிஷம் நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். வர்ற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நான் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். இது எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம ஆற வச்சிடுவோம். இது ஆறட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா ஆறி வந்துடுச்சு. பக்கத்துலேயே நான் வந்து கிண்ணத்தில் தண்ணி வச்சிருக்கேன். நான் லைட்டாக தொட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உருட்டும் போது நமக்கு நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுட்டு நான் இந்த மாதிரி நீளமாக நான் வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக கூட நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுருவோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் தண்ணி விட்டுட்டு மேலே ஒரு இட்லி தட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த தட்டையும் நான் வச்சுட்டு இப்போ இதை வந்து நான் ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நமக்கு டைம் எடுக்கும் நமக்கு வேகிறதுக்கு. 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வேர்க்கடலை சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கு நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 5-6 துண்டு அளவுக்கு தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயை நான் பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா நான் வந்து திருப்பி எடுத்திருக்கேன். இது கூட 3 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன் வறுத்தது. கூடவே நம்ம வறுத்த வேர்க்கடலையும் நான் வந்து போட்டிருக்கேன். இதையும் நம்ம வந்து கொரகொரப்பாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு திரித்து எடுத்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வேர்க்கடலை மிளகா வத்தல் அதையும் நான் அந்த அளவுக்கு நல்லா திருப்பி எடுத்துட்டேன். இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, அப்புறம் நம்ம போட்டுருக்கிற கருவேப்பிலை, புளி எல்லாம் நம்ம வதக்கி வச்சதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா ஒரு திருப்பு திருப்பிடுவோம். அப்போ தான் நல்லா நமக்கு எல்லாமே நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டு நம்ம வந்து அரைச்சிக்குவோம்.
வதக்கின வெங்காயம், பூண்டு அது எல்லாமே நான் வந்து நல்லா ஒரு பல்ஸ் மோடில் வச்சு ஒரு திருப்பு திருப்பினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து சட்னி பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ வந்து நான் பவுலில் போட்டு வச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நான் வந்து வேக வச்சுட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இது போல் நான் வந்து ஒரு 3 தடவையாக நான் வந்து இட்லி தட்டில் வச்சு நான் வந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சட்னிக்கும் தாளிப்பு கொடுத்துட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, நாலே நாலு கருவேப்பிலை, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு மிளகா வத்தலை கிள்ளி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து சட்னியில் சேர்த்துருவோம். இப்போ நமக்கு வந்து சட்னிலேயே நான் வந்து தாளிப்பு போட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே நான் வந்து ஒரு பிளேட்டில் ராகி அவல் கொழுக்கட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம அரைச்ச சட்னியும் சேர்த்துருவோம். சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கனால லைட்டாக ஸ்வீட்டோட நல்ல ஒரு ஸ்பைஸியாக நல்ல காரமாகவும் நம்ம வந்து பண்ணியிருக்கோங்கனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம வெந்நீரில் விட்டு தான் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சிருக்கோங்கனால நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. சூடாக சாப்பிட்டாலும் சாஃப்டாக இருக்கும். நம்ம ஆறி சாப்பிட்டா கூட நல்ல சாஃப்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.